ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த செடியை நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். இதோட பேர் வந்து இங்கிலீஷில் ஒயிட் வீட்னும் அதுக்கப்புறம் கோட் வீட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதை நம்ம நிறைய பார்த்துருப்போம். வீட்டில் வந்து பக்கத்தில் சின்ன சின்ன இந்த மாதிரி பில்லு பக்கத்துலலாம் வந்திருக்கோம். இதை வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம் இந்த ரெமெடி செய்கிறதுக்கு. இதை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு வந்து இது எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னா, இந்த உடம்புல வந்து ஒரு சிலருக்கு இந்த ஒரு ஒரு இடத்துல இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகி அப்படி நமச்சல் இந்த மாதிரி எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து இந்த சொறி சிரங்கு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இதுக்கு இந்த ரெமடியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல மட்டும் ஜஸ்ட் லைட்டாக அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். இப்போ இதை நான் எவ்வளோ வந்து கொஞ்சமாக கொண்டு வரேன். அதுக்கப்புறமா மஞ்சள், அதாவது விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வீட்டில் வாங்கி வச்சு யூஸ் பண்ணுவோம். அந்த மஞ்சள் வந்து வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு சின்ன துண்டு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை நல்லா அரைச்சிட்டு அதோட கூட சேர்த்து இதையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணலாம். இந்த படர்தாமரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன மெடிசன் எடுத்துக்கிட்டாலுமே மெடிசன் இருக்கிற வரைக்கும் அது நல்லாயிருக்கும், மறுபடியும் வந்து அந்த பிரச்சனை வந்துடும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பர்மனெண்ட்டாக உங்களுக்கு இது வந்து சரியாயிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் வந்து ஏற்கனவே மஞ்சள் கொஞ்சம் அரைச்சி வச்சு இருந்தது. ஏன்னா இந்த மஞ்சள் வந்து அரைச்சி ரொம்ப நிறைய விதமான ரெமெடிஸ்லாம் நம்ம பண்ணியிருப்போம். அது வீட்லேயும் யூஸ் பண்ணுறதுக்கு அடிக்கடி இதை வந்து அரைச்சி வச்சேன். இப்போ அரைச்சதில் கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த இலையும் சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடுறேன். இப்போ இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்த அப்புறமா இதை வந்து அப்படியே அப்ளை பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடம்புல ஒரு இடத்துல கொஞ்சமாக வந்து பாதி அப்ளை பண்ணி பாருங்கள். எந்த எரிச்சல் இல்லைன்னா அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலருக்கு ஒரு சில படர்தாமரை வந்து ஒருத்தவங்களுக்கு எரிச்சலோட சேர்ந்த அந்த படர்தாமரை இருக்கும். அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு நார்மலாக இருக்குன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதோட உடம்புல வந்து இந்த நமச்சல் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி ஏதாவது ஆயிருந்தாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்னதை ஒரு டெஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதில் வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. வாரத்தில் எத்தனை நாள் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சாலுமே அப்ளை பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நேச்சுரலான ரெமெடின்றதுனால நீங்கள் தைரியமாக அப்ளை பண்ணலாம். எவ்வளோ நாளைக்கு அப்ளை பண்ணணும்னா உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை முடியலன்னா வாரத்தில் ஒரு 2-3 தடவையாச்சும் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு வாரம் 2 வாரத்தில் குறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.